அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அது அஞ்ஞானிக்கும் மெய்ஞானிக்கும் எப்படிங்க ஐயா எடுத்துக்கிறது?
ஏம்மா?
நம் உறக்கமே நம் மரணத்திற்கு முன் பயிற்சி.
ஆ ஆமாம்.
அது அஞ்ஞானிக்கும் மெய்ஞானிக்கும் எப்படிங்க ஐயா இருக்கு?
அஞ்ஞானியாக இருந்தாலும் மெஞ்ஞானியாக இருந்தாலும் அதுதான் நிலை.
ம்.
எந்த ஒரு பொருள் உலகத்தில் பிறந்ததோ அந்த ஒரு பொருள் மறைஞ்சே ஆகணும் உலகத்திலேருந்து.
ம்.
எந்த பொருளும் உலகத்தோடு நிரந்தரமாக நிற்காது.
ம்.
அப்போது தோன்றலும் மறைதலும் இயற்கை. ஆனால் இந்த தோன்றலும் மறைதலும் இயற்கைன்றதை மனம் உணரணும். எல்லாருமே இன்றைக்கி என்ன சொல்லின்னுக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு, உலகம் ஃபுல்லாக துன்பப்பட்டு, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஆயிரம் இன்னல்கள் இருக்குது. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடந்தது, என்னமோ உலகத்தில் இவங்களுக்கு மட்டும் நடந்த மாதிரி. அது அறியாமையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஜனனம் மரணம்ன்றது இயற்கை. லன் கனடாவிலேருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னுடைய கணவர் இறந்து இருபது வருஷம் ஆச்சுங்க, நான் இருபது வருஷமாக வெளி உலகத்தையே பார்க்கல, என் கணவர் ஞாபகமாக இல்லை. முட்டாள் வேலை செய்தியம்மான்னு. ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னே இறந்த கணவர் பிறந்து படிச்சுன்னு இருக்கிறாரு. ஆனால் இவங்க அவர் ஞாபகத்திலே வாழறாங்க. மரணம்ன்றது இயற்கை, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. சரி, அடுத்தது என்ன செய்யணும்னு பயணம் பண்ணணுமே தவிர நீ அதையே நினச்சின்னு உட்காந்துன்னா நீ உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமையும் போயிடும், உன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய க கடமையும் போயிடும். அதனால் அப்படி இருக்கக்கூடாது. கடமைகள் எது எதுவோ அதெல்லாம் செய்யணும். மரணம் இயற்கை. நானும் மர மரணம் அடையலை, என் கணவரும் மரணம் அடையலை, நானும் மரணம் அடையலை, என் மனைவியும் மரணம் அடையலை. ஆனால் அதுக்கு என்ன செய்யணும், செய்துட்டு அடுத்த காரியம் என்னன்னு தாண்டி போயிடணுமே தவிர அங்கேயே நின்றுடக்கூடாது. நின்றுட்டா அது அறியாமைன்னு அர்த்தம். அதனால் மரணம் உலகத்தில் இயற்கமாக எல்லா உயிரினமும் மறைஞ்சது. எத்தனை மகான்கள் வந்தான் அந்த உலகத்தில், யார் நின்னான்? எத்தனை பணக்காரன் வந்தான் நின்னான்? எந்த அரசன் வந்தான் நின்னான்? எல்லாரும் வரணும் போகணும். இந்த உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இந்த டூரிஸ்ட் சென்டரில் ஒவ்வொருத்தர மனவன் கணவன்ற பேரில் சந்திக்கிறோம், பிள்ளைகள்ன்ற பேரில் சந்திக்கிறோம், தாய் தகப்பன்ற பேரில் சந்திக்கிறோம். ஆனால் எல்லாரும் பிரிஞ்சு போயிடும். ஒரு இடத்துக்கு டூர் போனோம்னா நம்ம கையில் பணம் எவ்வளோ இருக்குதோ அது வரைக்கும் செலவு பண்ணிவிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பிடுவோம் நம்ம ஊருக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி இந்த உலகத்தில் வந்து நமக்கு மூச்சு எவ்வளோ இருக்குதோ அது வரைக்கும் இங்கே நம்ம இந்த டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இங்கே உலாவோம். நம்ம மூச்சு மாட்டினதுன்னா நம்ம பயணம் கட்டணும். இதில் என் புருஷன் செத்தாரு, என் புள்ள செத்தாரு, என் கணவன் செத்தான் அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. எல்லாரும் மரணம் அடைஞ்சாகணும், எல்லாரும் ஜனனம் எடுத்தாகணும். இதை இந்த பக்குவம் மனசில் இது இயற்கை அப்படின்ற பக்குவம் வரணும். எங்கள் அம்மா செத்து போயிருக்கிறாங்க. நான் காலையில் எங்கள் அம்மா கிட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக நான் பேச்சுவார்த்தையே கிடையாது. பேசாமல் இருந்து இறந்து போகிற அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப சீரியஸ் ஆகுறாங்க, என்னான்னு வந்து பாரு அப்படின்னாங்க. நான் காலையில் போய் பார்த்தேன், சொல்லிட்டேன் நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே இறந்துடுவாங்க அவங்க, அதுக்கு தேங்காய் கிங்காய் என்னென்ன வாங்கணுமோ வாங்கி வச்சுங்க, அப்புறம் கடைங்க மூடிடுவாங்க. அதே மாதிரி ஒம்பது மணிக்கு அவங்களோட உயிர் பிரிய போகுது. உயிர் பிரியும் போது நான் சொன்ன தூக்கி உட்கார வைங்கன்னு உட்கார வச்சாங்க. நான் என்ன சொல்லணுமோ சொல்லி என்ன செய்யணுமோ செய்து தேங்காய் உடச்சிடுங்க, உயிர் இருக்குது உடம்புல, தேங்காய் உடச்சிடுங்க, கற்பூரம் கொளுத்திடுங்கன்னு உயிர் போயிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்க பணமாயிட்டாங்க, போட்டாங்க. எல்லாரும் வந்து எண்ணெய் வை, குச்சி எடுத்துக்கோ, கொம்பு சுற்று, அது இதுன்னாங்க. நான் எல்லாம் செய்ய மாட்டேன். புள்ள இல்லையா? நான் புள்ள இல்லை. ஏன்னா அவனுக்கு புரியாது சொன்னான். என்னுடைய நிலையை அவனுக்கு சொன்னால் புரியுமா? புரியாது. அதனால் நான் எதுவுமே செய்யலை. கொல்லி போடணும், தாய்க்கு தலை புள்ள தான், நீ தான் கொல்லி போடணும், நான் போட மாட்டேன்ட்டு. ஏன்னா அவங்க என்கிட்ட இல்லை, என் தம்பிக்கிட்ட இருந்தாங்க. அதனால் என் தம்பியை கொல்லி போட சொன்னேன். கொல்லி போடுறதுக்கு வெட்டிக்கிறான் கத்தி எடுத்து, இல்லையா? யாருக்கிட்ட யார் இருந்து உறவு பண்ணாங்களோ அவங்க தான் போடணும். நான் பெரிய புள்ள, நீ சின்ன புள்ள, யார் இங்கே பெரியவன்? கடவுளை தவிர இந்த உலகத்தில் எவனும் பெரியவன் கிடையாது. கடவுள் ஒண்டி தான் உலகத்துக்கே பெரியவன். மற்ற எல்லாரும் மண்ணோட மண்ணாக போக போகிறவங்க தான். இங்கே யாரும் பெரியவன் கிடையாது. யாரும் சின்ன செயல் யார் யார் செய்யணுமோ அவங்க கடமையை அவங்க செய்துட்டு போயின்னே இருக்கணும். அது மாதிரி வாழணுமே தவிர இந்த மரணத்தை நினச்சி கலங்கக்கூடாது.
எல்லாரும் நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறோம். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நிறைய கஷ்டத்தைங்களாம் அனுபவிச்சு நமக்கே அப்படி வாழ்க்கை வாழ்க்கைன்னு எல்லாரும் அழுகுறாங்க.
ம்.
ஆனால் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன்.
ம்.
நம்மளை ஐயா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இருபத்தி மூணு வருஷம் முன்னாடி ஐயா என்னை பார்த்துருக்காரு, எனக்கு ஆசீர்வாதம் அப்போ கொடுத்துட்டாரு பண்ணிட்டு. அதை ஐயான்னு எனக்கு அப்போ தெரியல, யோசித்து யோசித்து நான் பார்த்துட்டு விட்டுட்டேன்.
ம். ம்.
அதோட இப்போ வந்து ஐயான்னு தெரிஞ்சு வீடியோ பார்த்து நான் வந்து உபதேசம் வாங்கும்போது ஐயா எனக்கு பிறந்த குழந்தையா காட்சி கொடுத்தாரு. நேரடியாக நான் ஐயாவை பார்க்கும்போது ஐயா எனக்கு பிறந்த குழந்தைய மடியில் தவழ்கிற குழந்த மாதிரி பா காட்சி கொடுத்தாரு நேரடியாக பார்க்கும்போது.
ம். ம்.
அதுக்கடுத்து நான் பாடம் பண்ணிட்டு இருக்கேன். ஐயா என் கூடவே இருந்து வழி நடத்துகிறாரு, என்ன நடத்திட்டு இருக்காரு. இப்போ இடையில எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் டெய்லி மாத்திரை எடுத்துப்பேன். ரொம்ப முடியல, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற நிலமை. வருஷத்தில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுவேன், அதுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம், மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது ரொம்ப முடியல, ஐயா எனக்கு என்ன இந்த மாதிரி வலி, என்னால் பாடத்துல உட்கார முடியல, மிஞ்சி நான் உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு பாடம் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு நான் போய் படுத்துட்டேன். படுத்துட்ட உடனே ஐயா என்ன பண்ணுறாரு, டாக்டர் உருவத்தில் வர்றாரு. வந்துட்டு கணின்னு ஒரு குரல், திரும்பி நில்லுன்றார். பார்த்தா ஐயா கையில் ஊசி. என்ன ஐயா ஊசியான்னு நான் பயப்படுறேன். திரும்பி நில்லுன்னா நில்லு அப்படின்ட்டு பட்டெக்ஸில் ஊசி போடுறாரு ஐயா. ஐயா ஊசி போடுறாரு. ஊசி போட்டார். என்னான்ட்டு திடுக்கு பிடிச்சி நான் எழுந்துறேன். அவ்வளோ வலியோடு நான் படுத்தேன். என்னால் மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு கஷ்டத்தோடு நான் படுத்தேன். ஊசி போட்டார். ஊசி போட்டோன்னே நான் எந்திரிக்கிறேன். அன்னைக்கு அவ்வளோ ஃப்ரீ ஆகிட்டேன். நான் ஃப்ரீ ஆகிட்டு இதுவரையிலும் ஒரு வருஷம் நான் மாத்திரையே போடாமல் இருக்கேன். என்னால் ஃப்ரீயாக எல்லாமே நல்லா மூச்சு விட முடியும். நான் நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கே நான் போகல, மாத்திரை அன்னையோட விட்டுட்டேன். அது நல்லதோ கெட்டதோ ஐயா, நீங்கள் ஊசி போட்டீங்க, நான் மட்டும் இந்த மாத்திரையை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மாத்திரையை எடுக்காம விட்டுட்டேன் ஐயா. இதுவரையிலும் நான் நல்லா இருக்கேன். அது ஐயா கிட்ட சொல்லணும், உங்ககிட்ட சொல்லணும் வந்து சொல்ல வச்சிட்டார் ஐயா. என்ன நான் பேச்சே வரல.
எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க.
எவ்வளோ பெரிய அற்புதம் தெரியுமா? இப்போ நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே செலவாகும்.
ம்
என்கிட்ட பைசா இல்லை, நான் என்ன பண்ணுவேன் ஐயான்னு நான் ஐயாகிட்ட அழுதுட்டேன், படுத்தேன்.
ம் ம்
ஊசி போடுறாரு. இப்படி ஒரு நிகழ்வு அப்படியே நேச்சுரலாக நடக்குது. எனக்கு அந்த இதுலேருந்து என்னால் மீண்டு வரவே ரொம்ப நாள் ஆகிடுத்தேன். அது யோசிச்சு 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 ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் சரின்ட்டு அதோட நான் மாத்திரையை விட்டுட்டேன். மாத்திரை இல்லாமல் நான் நல்லா இருக்கேன். இப்போ இப்போ சித்ரா பௌர்ணமிக்கு வந்துட்டு போனேன். வந்துட்டு போயிட்டு ஐயா அடிக்கடிக்கு என்னை வழி நடத்துவார். பாடத்துலலாம் வருவார், வழி நடத்துவார், எல்லாம் சொல்லுவார்.
ம்
இப்போ நீங்கள் வரீங்க ஐயா பாடத்தில், நீங்கள் வந்து வழி நடத்துறீங்க.
ஆமாம். உட்காருங்க.
அடுத்த குருன்னு காட்டுறதுக்காக அப்படி சொல்கிறாரா என்னன்னு தெரியல. நீங்கள் வரீங்க இப்போ இப்போ வந்து எங்களை வழி நடத்திட்டு இருக்கீங்க.
ம்
எங்களால் அதெல்லாம் பிரமிக்கவே முடியல. இந்த மாதிரி அதிசயம்லாம் இருக்கமான்ட்டு. நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்து யார் சொன்னாலும் ஏற்றுக்காத இந்த மனம் ஐயாவுடைய பேச்சை கேட்டு ஏற்றுக்கிட்டு ஐயாவுடைய வார்த்தை கேட்டு நடந்துட்டு இருக்கோம். இப்போ உங்களையும் வழி நடத்தி உங்களை காட்டுறாரு ஐயான்னும் போது அடுத்த குரு நீங்களா இருக்கலாம் காட்டுறாரா என்னன்னு அது ஐயாவுக்கு தான் தெரியும். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப இதுவாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. இந்த பாடத்துலேயும் நம்ம நடந்து இப்போ கஷ்டம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. வந்தாலே அதெல்லாம் ஐயா பார்த்துப்பாருன்ற ஒரு தைரியம் இருக்குது.
ம்
நிறைய பெண்கள் அழுதுட்டு நிறைய விஷயங்கள் வீடியோவில் மீடியாவெல்லாம் பார்க்குறோம். ஒரு ஒரு பொண்ணுங்க உயிரே போயிடுது. ஏன் இந்த மாதிரி உயிரை போக்கணும்? இப்படி ஒரு பாதை இருக்குது, நீங்கள் வாங்க, பயணம் பண்ணுங்க, நல்லா நிம்மதியாக வாழலாம், யாருடைய தயவும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் ஐயா இருக்காரு, எல்லாம் நமக்கு வேணான்றதை ஒதுக்கி நின்று தைரியமாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஐயா எல்லாரும்.
ம் ம்
அது மாதிரி எல்லோரும் வரணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நமக்கு இவ்வளோ கஷ்டம், சின்ன விஷயத்த கூட உடஞ்சி உடஞ்சி அழுகுறாங்க மக்கள். இப்போ நானும் அப்படி தான் அழுந்த ஒரு காலத்தில். இன்றைக்கி நான் தைரியமாக நிற்கிறேன்னும் போது அதுக்கு ஐயாவுடைய பாடம் தான், ஐயாவுடைய வழி நடத்துறது தான். எனக்கு ரொம்ப அதோடைய என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ ஒரு ஆனந்தம், அற்புதம். ஒரு ஒரு காட்சி கிடைக்கிது பாடம் பண்ணும்போது, அதுலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம என்ன சொ எவ்வளோ ப கோடிக்கணக்கில் கொடுத்து கூட அந்த சந்தோஷப்பட முடியாது. நம்ம நகை வாங்குகிறோம், துணிமணி வாங்குகிறோம், அதில் கூட அந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்காது. ஒரு ஒரு பாடத்தில் கிடைக்கிற காட்சிங்க நமக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஐயா நம்மளை வழி நடத்துகிறாரு, இப்போ நீங்கள் என்ன வழி நடத்துகிறீங்க. நிறைய ம சீடர்களுக்கு இது ஒரு தைரியமாக தன்னம்பிக்கை இருக்குது ஐயா. நிறைய பேர் வரணும், கஷ்டத்தில் இருக்காங்க. சாமி சாமின்னு கோயில் கோயிலாக போய் கூட நம்ம எந்த ஒரு இதுவும் அப்போதைக்கு தான் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். கோயில் உள்ள போனோம்னா வீட்டுக்கு வந்தால் பழையபடியே அந்த கஷ்டத்தில் போயிடுறோம். ஆனால் இதில் வந்தால் எப்போவுமே கஷ்டன்றது என்னன்னு தெரியல, அப்படியே வந்தாலே பனி போல போயிடுது.
ம்.
போன வருஷம் குரு பூர்ணமான்னு சொல்லிட்டு சொன்னார் ஐயா. இப்போ பேசிட்டு போனார், அவர் பேர் என்ன? திருவண்ணாமலையிலேருந்து வராரு, செல்வம் ஐயா.
ம் ம் ம்.
அந்த நான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், இன்னைக்கு நம்ம ஐயா பார்த்துட்டு நம்ம போகும்போது பட்டினத்தார் ஐயா கோயிலுக்கு போயிட்டு போகணும், என்னால் இங்கே வர முடியலன்னு நான் அங்கே தான் போவேன்.
ம் ம்.
அப்படி தவிர்க்கும் போது நான் சொ நினச்சிட்டு உட்காந்துட்டே இருக்கேன். போன வருஷம் செல்வ ஐயா சொல்கிறாரு, நீ குரு பூர்ணிமா ஐயாவுக்கு பிடிச்சது பட்டினத்தார் ஐயான்னு சொல்லிட்டு சொன்னார். சரின்னு சொல் நான் அப்போ நான் நினைக்கிறேன், டக்குன்னு ஐயா சொ பேசுகிறார், செல்வம் சாமி பேசுகிறார். சரின்ட்டு நான் உட்காந்துட்டு நாங்கள் முடிச்சுட்டு நானும் என் பிள்ளையும் வந்தோம். நாங்கள் பட்டினத்தார் ஐயா கோயிலுக்கு போகிறோம்.
ம்.
போனால் கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. லைனை எங்கேயோ நிற்கிது கூட்டம். என்னடா இவ்வளோ கூட்டம்ன்ட்டு பார்த்தா இவன் அழுவ ஆரம்பிச்சிட்டான். நான் லைன்லலாம் வரமாட்டேன், நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இல்லைடா சீக்கிரமாக போயிடும், நம்ம குயிக்காக போய் சாமி பார்த்தலாம், அழுவாதப்பான்னு வற்புறுத்தி நின்னேன். எனக்கு பின்னாடி ஒரு குரூப் வந்தாங்க. அவங்க புதுசாக வந்திருக்காங்க போல கோயிலுக்கு. லைனில் பார்த்தோன்னு ஐயோ இவ்வளோ லைனா, நம்ம எப்படி போய் சாமி பார்க்க போகிறோம்னு சொன்னாங்க. நான் சொல்கிறேன் அவங்கக்கிட்ட, நீங்கள் கவலைப்படாதீங்க, லைன் சீக்கிரமாக போயிடும். என்ன அறியாமல் நான் சொல்கிறேன், சீக்கிரமாக போயிடும், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்.
ம் ம்.
சொல்லிட்டு நினச்சே பார்க்கல, நாங்கள் லைனில் போயிட்டு நாலு ஹவர் லைன் போயிருக்கோம். ஆனால் ஒரு செகண்டில் தூறல் போட ஆரம்பிச்சிடுச்சு. நான் சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, லைட்டாக தூறல் போட்டு அந்த கூட்டம் எப்படி போச்சுன்றதே தெரியல.
ம்.
ஒரு செகண்டில் நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை உள்ள கோயில் உள்ள போகிறோம். ஒரே லைனு போயிட்டு இருந்த லைனு நாங்கள் ப படி தான் உள்ளே எடுத்து பாதம் வைக்கும்போது அந்த அம்மாவும் நானும் டக்குன்னு அந்த அம்மா பிரிக்கிறாங்க. சாமி சொல்கிறாங்க, இந்த லைனில் பாதி பேர் வாங்கன்னும் போது அந்த அம்மா முன்னாடி நிற்கிறாங்க, நான் பின்னாடி நிற்கிறேன். அப்படி ஒரு அதிர்ச்சி எனக்கு, இப்படி ஒரு ஆச்சரியம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னால் அதுவும் இன்னும் ஜீர்ணிக்க முடியல. எவ்வளோ காட்சி கிடைக்குது தெரியுமா ஒரு ஒரு விஷயத்துலையும். இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும்னு இருந்த சூழ்நிலையில் இதுவெல்லாம் மாத்திரை இல்லாமல் இருக்கேன்னும் போது எவ்வளோ பெரிய அதிசயம். இப்போ என்ன அறியாமல் அந்த அம்மாகிட்ட நான் சொல்கிறேன், அந்த அம்மா நினச்சாங்களோ தெரியல, ஆனால் நான் நினச்சி பார்த்தேன் அந்த இடத்துல ஐயா அங்கே கோயில் உள்ள போகும்போது இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சுதேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயம்லாம் நிறைய நடக்குதுங்க ஐயா.
ம் ம்.
அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிசயமாக சந்தோஷமாக இருக்குது. நிம்மதியாக வாழலாம் எல்லாரும், கஷ்டம் இல்லாமல். நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்றோம், நம்ம குடும்பத்தை பார்த்துக்குறோம். முன்னெல்லாம் தோண்டு போயிடுவோம், சின்ன விஷயம்னா கூட தோண்டு போய் அழுதுருவோம், கஷ்டப்பட்டு சாப்பிடாம கொள்ளாம பசியும் பட்டியமாக படுத்துட்டு கொடுப்பாமா. இப்போ அப்படி கிடையாது, தைரியம் வருது, நல்ல மனசு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து பயனடைங்க, நல்லதே நடக்கும். ஐயா நம்மளை வழி நடத்துகிறாரு. எல்லாரும் கஷ்டப்பட்டு மாத்திரை மருந்துன்னு சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பாதையில் வந்தால் அதுவும் நல்லா நடக்குது. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து பயனடைங்க. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் ஐயா. ஆத்மா வணக்கம்.
அம்மாவை பற்றி சொல்லுவாங்க, இறைவன் ஒரு ஒரு வீட்லையும் இருக்க முடியாதுன்னு ஒரு ஒரு வீட்லையும் அம்மாவை கொடுத்துட்டான். இறைவனோட அம்சமா சொல்லிட்டோமா? இறைவனோட அம்சமா அம்மாவை கொடுத்துட்டான், இறைவன் மாதிரியே காப்பாற்றுவாங்க எல்லாரையும் அப்படின்னு. அந்த மாதிரி ஐயா வந்து ஒரு கருணை வச்சு சொல்கிறாரு. எல்லாரும் அழ போகிறாங்க, அழுதவங்கள டெய்லி போய் எல்லாரும் கண்ணையும் துடைக்க முடியுமா? முடியாது. ஆனால் இந்த பாடம் அவங்களுக்கு ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் அந்த கண்ணை கலங்காமல் பார்த்துக்கிதான். கண்ணு கலங்கினதுக்கப்புறம் துடைக்கிறது என்னோட வேலை இல்லை, கண்ணே கலங்காமல் பார்த்துக்கிறது தான் என் வேலை. அதுக்கு தான் நான் இந்த பாடமே கொடுக்குறேன். இதுதான் ஐயாவோட கான்செப்ட். அதனால கண்ணீரும் கம்பளையுமே வாழ்க்கைகள் இருந்தால் கூட இந்த பாடங்களை விடாமல் செய்யுங்க. இந்த கண்ணீருக்கு எல்லாம் ஒரு நாள் விடை கிடைக்கும். ஒரு ஒரு வீட்டுக்கும் இந்த பாடங்களை வீட்டுக்கு ஒருத்தராச்சும் பண்ணால் கூட போதும், அந்த வீடே நிம்மதியாக இருக்கும். ஒரு தெளிவான ஒருத்தவங்க ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த குடும்பமே நிம்மதியாக இருக்கும். எப்படி ஒருத்தவங்க படிச்சுட்டா, ஒரு அம்மா படிச்சுட்டாங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு குடும்பத்தில் இந்த கலையை கற்றுக்கணும். தெய்வீகம்லாம் அப்புறம் இருக்கட்டும், அவங்க குடும்பம் நடத்தக்கூடிய வாழ்க்கை நிம்மதியாக வாழணுங்க அப்படின்னு அதை கற்றுக்கணும் முறையாக பண்ணாங்கன்னா ஒரு ஒரு வீடும் கண்ணீர் இல்லாத ஒரு குடும்பமாக நாளடைவில் அது நடக்கும். அதுக்கான முயற்சி தான் ஐயாவோட இந்த பாடங்களை எல்லாருக்குமே கொடுக்கணும். எல்லாரும் தெளிவாக இருக்கணும். தெளிவான மனம் கண்ணுன்றது கலங்கவே கலங்காதுன்றது அடிப்படையாக தான்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின்னருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா, அருளைத்தா நின்னருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா, வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா, அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் Brahmasri Nithyananda.